சம்மதமா? கல்லூரியிலிருந்து வந்து கையில் ஒரு கப் காஃபியுடன் அமர்ந்து ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார் சம்யுக்தா. மகளையே வைத்த கண் வாங்காமல் பெருமையுடன் பார்த்தவாறு தன் அரை வாசலில் நின்றிருந்தார் ராஜசேகர். அவள் தந்தை. யாரோ உற்று பார்ப்பது போன்ற உள்ளுணர்வு உறுத்த திரும்பி பார்த்தார் சம்யுக்தா. என்னப்பா அப்படி புதிதாக பார்ப்பது போல் பார்க்கிறீர்கள் என்றாள் வியப்புடன். உன்னை பார்த்தவுடன் இன்று புதிதாய் பிறந்தோம் என்ற பாரதியாரின் பாடல்தான் நினைவில் வருகிறது என்று பெரும் மூச்சறிந்தவர் கொஞ்சம் ஓய்வெடுத்துக்கொண்டு என் அறைக்கு வர முடியுமா கண்ணம்மா, உன்னுடன் கொஞ்சம் பேச வேணும் என்றார். ஏதோ வந்துவிட்டேனப்பா என்றவள் காஃபி கோப்பையை லேசாக அலசி பாத்திரம் கழுவும் எந்திரத்தில் போட்டுவிட்டு ராஜசேகர் அறைக்கு வந்து அவர் எதிரில் சௌரியமாக அமர்ந்து கொண்டு அவரை பார்த்து லேசாக சிரித்தாள். இப்போது சொல்லுங்கப்பா என்றாள். அப்பா தாடையை தேய்த்து கொண்டு யோசனையுடன் அவளையே உற்று பார்த்தார். என்ன டாடி அப்படி பார்க்கிறீர்கள்? எப்படி சொல்வது என்று தெரியவில்லை. ராஜசேகர், என்னிட போய் என்ன தயக்கம்? மனதில் இருப்பதை கேளுங்கப்பா. உனக்கு திருமணம் செய்துவிட வேண்டும் என்று நானும் உன் அம்மாவும் நினைக்கின்றோம். சம்மதமா? நான் வேலையில் சேர்ந்து இன்னும் ஒரு வருடம் கூட முடியவில்லையே, அதற்குள்ள என்ன அவசரம்? பரவாயில்லம்மா, நீயும் பிசிக்ஸ் மாஸ்டர்ஸ் படித்து எம்ஃபிலும் முடித்துதான் கல்லூரி ஆசிரியர் பணியில் சேர்ந்தாய். நீ உன் கடமையை முடித்து விட்டாய். எங்கள் கடமையை நாங்கள் செய்ய வேண்டாமா என்றார் ராஜசேகர். அப்பா, நான் பிஹெச்டி முடிக்க வேண்டும். தாராளமாக திருமணம் செய்து கொண்டு வேலையில் இருந்து கொண்டு முடிக்கலாம். அப்போது அம்மா சமையலறையிலிருந்து ஈர கைகளை முந்தானியில் துடைத்தபடி வந்து அப்பா அருகில் அமர்ந்தார். இருவரும் ஒரு முடிவோடு தான் பேச வந்திருக்கிறார்கள். நாம் இனி தப்ப முடியாது என்று நினைத்து சம்யுக்தா புன்னகைத்தாள். இதோ பார் சம்யுக்தா, நான் என் பாஷையில் சொல்றேன். கோழியை கேட்டும் யாரும் பிரியாணி செய்வதில்லை. வருகிற தை மாதத்தில் கட்டாயம் திருமணம் முடிக்க வேண்டும். நீ யாரையும் மனதில் நினைத்திருக்கிறாயா அல்லது நாங்களே மாப்பிள்ளை பார்க்கட்டுமா என்பதுதான் கேள்வி என்றாள் அம்மா லக்ஷ்மி. நான் யாரையும் நினைக்கவில்லை சம்யுக்தா. அப்படியானால் பார்க்குற மாப்பிள்ளை என்ன வேலை செய்ய வேண்டும்? டாக்டரா, இன்ஜினியரா அல்லது உன்னை போல் கல்லூரி பேராசிரியரா கேட்டார் அப்பா. உங்கள் இருவருக்கு பிடித்தவராக இருக்க வேண்டும். முக்கியமாக மனிதனாக இருக்க வேண்டும். என்னம்மா சொல்ற? ஆமாப்பா, நான் வேலைக்கு போகும் வரை எனக்கு எந்த வித்தியாசமும் தெரியவில்லை. ஆனால் மக்களோடு கலந்து பயணிக்கும் போது, பணி செய்யும் போது டாக்டர்கள், இன்ஜினியர்கள் என்று எல்லா தொழில் செய்பவர்களையும் பார்க்கிறேன். ஆனால் உண்மையான மனிதனை மட்டும் பார்க்க முடியவில்லை. என்ன உளறுகிறாய் என்றார் அம்மா. ஆமா, நான் சொல்வது சத்தியம் அப்பா. எனக்கு வரும் கணவன் மது அருந்தக்கூடாது, தேவையில்லாமல் பொய் பேசக்கூடாது, இது இரண்டும் தான் என் கண்டிஷன் என்றாள் சம்யுக்தா. சரிதான், புத்தர் கடுகு வாங்கி சொன்ன கதை தான் என்று கடுகடுத்தாள் அம்மா. என்ன உளர்கின்றாய் ராஜசேகர்? பின்ன என்னங்க, இவ எந்த காலத்தில் இருக்கிறா? பொய் பேசாமல் கூட இருப்பார்கள். இந்த காலத்து பசங்க தண்ணி அடிக்காமல் இருப்பாங்களா? கஷ்டம் என்று தலையில் அடித்துக்கொண்டு தன் அந்த புறத்துக்கு, அதாவது சமையல் அறைக்குள் சென்று விட்டாள். அன்று முதல் சம்யுக்தாவுக்கு சீரியஸாக வரன் பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். அவர்கள் ஜாதி சங்கத்தில் அவள் போட்டோவும் பெயரும் பதியப்பட்டது. தினமும் ஒரு குடும்பம் பெண் பார்க்க வந்தது. அவர்களுக்காக அம்மா ஏற்பாடு செய்த ஸ்வீட்டும் காரமும் மட்டுமே சம்யுக்தாவுக்கு பிடித்தது. ஒரு மாப்பிளையும் பிடிக்கவில்லை. ஒரு நாள் திடீரென்று வாசலில் ஒரு பெரிய கார் வந்து நின்றது. அதிலிருந்து பட்டுப்புடவையும் பழத்தட்டுமாக சில பெண்களும் ஜரிகை வேட்டையும் பட்டை சட்டையுமாக சில ஆண்களும் வந்தன. அதில் ஒருவன் மட்டும் ஜீன்ஸ் பேண்டும் டிஷர்ட்டுமாக கம்பீரமாக அழகாக இருந்தான். அவன்தான் கதிர். அவர்களை பார்த்தவுடன் ராஜசேகருக்கு திக்கென்று இருந்தது. செல்வாக்குமிக்க குடும்பம், சில நூல் ஆலைகளுக்கும் திரை அரங்குகளுக்கு கூட உரிமையாளர், டாஸ்மாக் கடை கூட ஒன்று இருப்பதாக கேள்வி. தண்ணி அடிப்பனே வரக்கூடாது என்று மகள் சட்டம் போடுகிறாள். ஆனால் தண்ணி லாரியே வந்திருக்கிறதே, இறைவா என்ன செய்ய போகிறேன் என்று திகைத்தார் ராஜசேகர். அவர்களை பணிவோடு உபசரித்து சம்யுக்தா போட்ட நிபந்தனைகளை கூறினாள். ஆனால் பெண் பார்க்க வந்த கதிரோ சம்யுக்தாவின் இரண்டு நிபந்தனைகளுக்கும் தனக்கு ஏற்பு உடையதாம் என்று கூறினான். அதுவரை உள்ளே இருந்த சம்யுக்தா வெளியில் வந்து டாஸ்மாக் கடை வைத்து பொதுமக்கள் உயிரையும் சந்தோஷத்தையும் கொள்ளடித்து பிழைக்கிறீர்கள், நீங்க மட்டும் உத்தமரா இருந்து என்ன புண்ணியம், வெரி சாரி என்று முகத்தில் அடித்தால் போல் கூறிவிட்டு உள்ளே போய்விட்டாள். கதிரின் பெற்றோர் அவர்கள் மகன் சம்யுக்தாவை உயிரினும் மேலாக நேசிப்பதாகவும் என்ன செய்வது, எல்லாம் கடவுள் விட்ட வழி என்று கூறிவிட்டு வருத்தத்துடன் சென்றனர். அப்போதுதான் அத்தை ஞானம் ராஜசேகரின் தந்தை ஊரிலிருந்து வந்தார். லக்ஷ்மி தன் நாத்தனாரிடம் சம்யுக்தா போட்ட கண்டிஷனை விவரித்தார். ஞானம் அடக்க முடியாமல் சிரித்தாள். என்னடி பைத்திய மாதிரி சிரிக்கிறாய் என்று கோபித்து கொண்டார் ராஜசேகர். லக்ஷ்மியும் ஒன்றும் புரியாமல் விழித்தாள். பின்ன என்னன்னா, ஒரு மனிததானே டாக்டராவோ இன்ஜினியராவோ ஆகிறான். Man is a rational animal என்று படிக்கவில்லையா? மனிதன் பாதி மிருகம் பாதி என்று முடித்தாள் ஞானம். முன்னெச்சரிக்கையாக இருப்பது நல்லதுதானே? மகளுக்கு பரிந்து பேசினார் ராஜசேகர். திருமணம் ஆகும் வரை நல்லவனாக இருந்துவிட்டு பின்னர் நண்பர்களால் வழி மாறினா என்ன செய்ய முடியும்? விவகாரத்தை செய்ய முடியும்? மாற்றம் ஒன்றை மாறாதது இல்லையா? நானும் அதே தான் சொல்கிறேன். லக்ஷ்மி சேர்ந்து கொண்டார். எல்லாருக்கும் கொஞ்சம் சாப்பிட வெண்ண முறுக்கும் ஆரஞ்சு பழமும் கொண்டு வந்து வைத்தாள் சம்யுக்தா. அவள் கைகளை பிடித்து இழுத்து தன் அருகில் அமர்த்தி கொண்டாள் ஞானம். என் வாழ்க்கை பற்றி உனக்கு தெரியுமா சம்யுக்தா?
ஏன் உங்களுக்கு என்ன? அழகிலும் அறிவிலும் உங்களுக்கு நிகரான மாமா, எந்த கெட்ட பழக்கமும் இல்லாதவர், நீங்கள் எள் என்பதற்கு முன் எண்ணெயாக நிற்பவர் என்றாள் சம்யுக்தா. அதெல்லாம் கடந்த சில வருடங்களாக தான் பெரும் மூச்செறிந்தாள் ஞானம். ஏன் அதற்கு முன்பு? சம்யுக்தா, என் திருமணத்திற்கு முன்பு உன் தாத்தா, அதாவது என் அப்பா, இப்படிதான் நிறைய நிபந்தனைகள் போட்டார். உதாரணத்துக்கு மது அருந்தக்கூடாது, சீட்டு விளையாடக்கூடாது. உன் மாமாவும் அதற்கெல்லாம் சம்மதித்தான் திருமணம் செய்து கொண்டார். அவருடைய உண்மையான உழைப்பினாலும் நன்னடத்தையினாலும் அவருடைய நடுத்தர குடும்பம் பெரும் பணக்கார குடும்பமாக மாறியது. எங்களுக்கு இரண்டு குழந்தைகள் பிறந்தன. பத்து ஆண்டுகள் ஓடின. அதுவரை எல்லா விஷயங்களிலும் என்னை கலந்து ஆலோசித்தவர் பணம் பெருக பெருக என்னை விட்டு விலக ஆரம்பித்தார். நண்பர்களின் ஆலோசனைப்படிதான் எல்லாம். அப்போதான் உன் அத்தையின் கஷ்டகாலம் தொடங்கியது. நண்பர்கள் ஆலோசனைப்படி திரைப்படம் எடுக்க முடிவு செய்தார். திரைப்படம் ஒன்றும் வளரவில்லை. குடியும் கூத்துமாக வீடு ரெண்டு பட்டது. வேண்டாத பெண்களின் சகவாசமும் வேறு. கொஞ்சம் கொஞ்சமாக பணம், வீடு எல்லாம் கடனில் மூழ்கின. இவரது உடல் பலமும் மன தைரியமும் குன்றின. என் மாமியாரும் மாமனாரும் கவலையிலும் அவமானத்திலும் காலமானார்கள். நாங்கள் அந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வர உன் அப்பாவும் என் நாத்தனார் கணவரும் தான் பணத்தாலும் பேச்சாலும் உதவினார்கள். இப்போது சொல், என் அப்பா கூட தான் எத்தனையோ நிபந்தனை போட்டு என் திருமணத்தை நடத்தி வைத்தார். கடைசியில் எல்லாம் பிறருக்கு இறைத்த நீராதானே ஆனது. நான் போட்ட கணக்கொன்று, அவன் போட்ட கணக்கொன்று, இரண்டுமே தவறானது என்ற கண்ணதாசன் பாடதான் எவ்வளவு பொருத்தமானது என்றாள் ஞானம். என்ன அத்தை சொல்றீங்க? என் எதிர்பார்ப்பு தவறானதா? தவறு ஒன்று சொல்லவில்லை. நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைத்தது என்று சொல்வதில்லையா? இப்போது உன் எதிர்பார்ப்புப்படி இருந்துவிட்டு விதிவசத்தால் நாளை மாறினால் என்ன செய்ய முடியும்? அதிகமான எதிர்பார்ப்பு அதிகமான ஏமாற்றம் ஆகிவிடக்கூடாது இல்லையா? அதற்காக தான் சொன்னேன். என்னடா அத்தை இப்படி பிளீடு போடுகிறாளே என்று நினைக்கிறாயா சம்யுக்தா என்றாள் ஞானம். அதெல்லாம் இல்லை அத்தை, நீங்க என்ன சொல்ல வரீங்க? நான் என்ன சொல்றேன்டா, நீ நினைப்பது போல் மாப்பிள்ளை அமைந்தால் நல்லதுதான். ஒருவேளை அவன் சில ஆண்டுகளில் வேறு மாறி மாறினாலும் என்னை போல் இல்லாமல் தைரியமாக போராடி அவனை நல்ல வழிக்கு கொண்டு வர வேண்டும். தீபம் உன் கையில் தான் இருக்கிறது. அதில் விளக்கும் ஏற்றலாம், வீட்டுக்கு தீயும் வைக்கலாம். என்ன நான் சொல்வது என்றாள் அத்தை. அமைதியாக தலையாட்டினார் சம்யுக்தா. ஒரு வாரம் வீடு அமைதியாக இருந்தது. அம்மா மட்டும் வரும் நல்ல வரன்களையெல்லாம் ஒதுக்கிவிட்டால் எந்த காலத்தில் கல்யாணம் நடக்கும் என்று புலம்பிக் கொண்டிருந்தாள். நல்ல சம்பந்தத்தை கை நழுவ விட்டமே என்று அப்பாவுக்கும் கொஞ்சம் ஏமாற்றம் போலும். அம்மா சொல்லும் போதெல்லாம் லேசாக தலையை ஆட்டிக்கொண்டு வீட்டில் முன்னும் பின்னுமாக நடந்து கொண்டிருந்தார். மீண்டும் ஒரு நாள் எந்த முன் அறிவிப்பும் இன்றி அதே பெரிய கார் இவர்கள் வீட்டு வாசலில் வந்து நின்றது. அன்று போலவே இன்றும் ஆண்களும் பெண்களும் ஆடம்பரமாக பட்டும் ஜருகையுமாக வந்து இறங்கினர்.
ஆனால் இன்று பல தட்டுக்களோ பூத்தட்டுக்களோ இல்லை. வரலாமா என்று கேட்டுக்கொண்டு உள்ளே வந்து அமர்ந்தனர். வந்தவர்களுக்கு தண்ணீரும் காஃபியும் கொடுத்து ஞானமும் லட்சுமியும் உபசரித்தனர். ஆனால் அவர்கள் எதையும் தொடவில்லை. அதுவரை அங்கே நின்றிருந்த சம்யுக்தா உள்ளே போக திரும்பினாள். அம்மாடி, நீயும் உட்காருமா என்றார் கதிரின் தந்தை. சம்யுக்தாவும் அமைதியாக தந்தையின் பக்கத்தில் அமர்ந்தாள். பெரியவர்கள் தான் பேசினார். எங்கள் மகன் திருமணம் என்று ஒன்று நடந்தால் அது உங்க மகளோடு தான் என்று பிடிவாதமாக கூறிவிட்டான். எங்கள் மகனின் சந்தோஷம்தான் எங்களுக்கு பணத்தை விட பெரிது. எங்களுக்கும் உங்க மகளை மிகவும் பிடித்து விட்டது. அவள் பேசிய பேச்சும் வேதம் போல் இருந்தது. அதனால் தலைவரிடம் நேரில் சென்று நடந்ததை கூறி எங்கள் பேரு உள்ள டாஸ்மாக் கடைகளை மாற்ற சொல்லிவிட்டேன். இப்போது எங்கள் வீட்டுக்கு மருமகளா வருவாயாம்மா என்றார். சம்யுக்தாவின் அம்மாவும் அப்பாவும் ஆவலோடு அவள் முகத்தை பார்க்க, அத்தை கண்ணசைக்க சம்யுக்தா ஒரு புன்னகையுடன் தலையசைத்து சம்மதம் தெரிவித்தாள். இப்போ தான் என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.